Varalakshmi நோம்புக்கு எப்பயும் போல் நம்ம எந்திரிச்சு வெளியில் ரங்கோலியெல்லாம் போட்டுட்டு சாமியும் கூப்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடிஞ்சவொடனே நம்ம ஃப்ரெண்டு வீட்லேயும் Varalakshmi நோம்புக்காக கூப்பிட்ருந்தாங்க. சரி அங்கே கிளம்பலான்னு சொல்லி நம்ம பூஜையை ஃபாஸ்ட்டாக முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து கோயிலில் பிரசாதம் வந்து நம்ம தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, சாமிகளுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் நானும் அக்காவும் சேர்ந்து தான் வாங்கி கொடுத்தோம். நம்மளால் முடிஞ்சதை இன்றைக்கி செய்வோம் அப்படின்றதுனால தான் எனக்கு தெரிஞ்ச அளவு சக்கரை பொங்கல் வச்சுட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போயாச்சு. நாங்கள் செலக்ட் பண்ணி நாங்களே எடுத்துகிட்டு வந்து இந்த சாமியை நாங்களே தொடச்சி நாங்களே இவ்வளோ செஞ்சது எனக்கு அவ்வளோ மனசு நிறைவாக இருந்துச்சு. பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லா சாமிகளுக்கும் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கீர்த்தன் வச்சுருந்தாங்க. யார் பூஜை கொடுக்குறாங்களோ அவங்க பேர் சொல்லி கீர்த்தன் வைப்பாங்க. அந்த மாதிரி கீர்த்தனையும் நடந்து நாங்களும் நல்லபடியாக வரல எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சாமியெல்லாம் பூஜை முடிச்சிட்டோம். நீங்கள் எப்படி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.